எனது நேம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜி ராயன் கள்ளநோட்டுங்கிற திரைப்படம் வந்து பார்த்தினா மிக அருமையாக வந்திருக்கு இது நாம் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து நம்ம டீச்சரை வெளியூடணும் அப்படின்னு சொல்லி நம்ம தூரம் கொண்டுகிட்டு வந்திருக்கிறோம் படத்தில் வந்து ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொன்று வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக காட்டிருக்கிறோம் இதில் இன்னொன்று ஒரு ஒரு படத்து படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ளநோட்டு அப்படிங்கிறது நல்ல நோட்டு தான் கள்ள நோட்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் படமே இதை மேற்கொண்டு நம்ம பேசுகிறது நம்ம சுமதியம்மா கண்டிப்பாக பேசணுன்ட்டு கேட்டுறாங்க மீடியா நண்பர்க்வளோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரியும்னு சொல்லிக்கலே அண்ணம்மார்களே தம்பிமார்களே எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம் சரிங்களா அதாவது இவர் தான் அந்த படத்துக்கு டைரக்டரு படம் பேர் வந்து கள்ள நோட்டு அவர் சொன்ன மாதிரி நல்ல நோட்டு தான் கள்ள நோட்டு கள்ள நோட்டு தான் நல்ல நோட்டு அப்படிங்களா அப்படிங்கும்போது இந்த படத்தில் நான் ஏ ஏகப்பட்ட படம் நான் பண்ணியிருக்கிறேன் ஆனால் இந்த படத்தில் வந்து ஈரோனி ரேஞ்சில் நான் நான் பண்ணியிருக்கிறேன் அந்த படம் எல்லாம் நல்லபடியாக பண்ணியிருக்கேன் நல்லா வந்திருக்குது நீங்கள் இந்த படத்தை வந்து வீட்டிலலாம் டிவியில் இது செல்லல்லாம் பார்க்கக்கூடாது தேட்டர் ரிலீஸ் பண்ணுறேன் தேட்டரில் போய் பாருங்கள் சரிங்களா இந்த படத்துக்கு எனக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தது ஈக்னார்கள் டைரெக்ட்ரு அதேமாரி கோல்ட் ஆக்டர் நீங்கள் தான் இந்த சீன் பண்ணணும் இல்லை போடியா நீங்கள் தான் இந்த படம் பண்ணணும் அந்த படம் நீங்கள் எவ்வளோ கேரக்டர் பண்ணிக்கிறீங்க இந்த மாதிரி கேரக்டர் நீங்கள்லாம் பண்ணவே கிடையாது நீங்கள் இது பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்கு ஆக்டர் மாதிரி இந்த படம் பண்ணியிருக்கிறோம் அதேமாதிரி தெலுங்கு படம் மாதிரி தான் இந்த படம் வரும் நீங்கள் அனைவரும் அத்தனை பேரும் வீட்டோட வீட்டில் பங்க பார்க்காத வீட்டு குடும்பத்தோடு போய் இந்த படத்தை நீங்கள் தேட்டரியில் பார்க்கணும் சரிங்களா நன்றி வணக்கம் இப்போது ரஞ்சித் அவர்கள் கோட் டைரக்டர் பேசுவார் மீடியா நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் கோடைரக்டராக ஒர்க் பண்ணிருக்கேன் இந்த ஜான்ஸ் கொடுத்தது எம்ஜி ராயன் இவர் தான் நமக்கு சினிமாவில் வந்து அறிமுகப்படுத்துறது எல்லாமே இவர் தான் நமக்கு இவர் மூலிமா தான் நம்ம படத்துக்குள்ளே வந்திருக்கோம் இந்த படம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு இந்த தேட்டரில் பாருங்கள் சுமதி அம்மா அருமையாக நடிச்சிருக்காங்க இந்த மாதிரி ஒரு கேரக்டர்லேயே எதுவும் நடிச்சதே இல்லை அவங்க இந்த புதுசாக இருக்கும் இந்த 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 படத்தில் வந்து அவங்க தனியாக தெரிவாங்க அதேமாரி மிப்பு ஒருத்தர் நடிச்சிருக்காரு அவருடைய கேரக்டர் நல்லா இருந்திருக்கு இந்த படத்தில் வந்து எம்ஜி ராயன் இவர் தான் நம்ம படத்தோட டைரக்டர் ஹீரோ தயாரிப்பாளர் எல்லாம் இவர் தான் இவர் வந்து நான் இந்த படத்தில் வந்து இவர் நான் ஃப்ரெண்ட் ரோல் பண்ணியிருக்கேன் நான் கோ ஆரெக்டராகவும் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன் நன்றி நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் ஆனால் வந்து இது இவருக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படம் ஃபஸ்ட்டு படம்னாலும் வந்து ஒவ்வொரு சீனும் வந்து பார்த்து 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 பொறுமையாக நின்று அனைவருக்கிட்ட அத்தனை பேர்த்தையும் இதில் நடிச்சிருக்கிற ஏகப்பட்ட பேர் அவங்க வந்து கேசட் வெளியிடற அன்னைக்கு வரட்டாங்க அவங்களுக்கு டைம் இல்லை கொஞ்சம் பொங்கல் டைம் இல்லைங்களா அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கா அதனால வர முடியாதுன்னு விட்டாங்க அதனால் அவ்வளோ நடிக்கணும் அன்றைக்கி வருவாங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைலாக்கும் அப்படி பட்டை கலப்போம் நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள் நான் சொன்னால் வந்து உங்களுக்கு புரியாது நீங்கள் தேட்டியில் போய் அந்த படத்தை பாருங்கள் அத்தை நீங்கள் இந்த படத்தை வந்து எனக்கு அத்தை தான் அதாவது நாத்தனா அத்தனை எனக்கு வேறு யாரும் கிடையாது நாங்கள் வெளியில் தெரிஞ்சிக்க மாட்டோம் சொந்த பந்தம்னு சொல்லி அதனால் அத்தை அந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணுறீங்க நீங்கள் பண்ணால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ வல்கட்டை இல்லை கண்ணே வேற யாருக்காவது போடுங்க இந்த கேரக்டர் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படி இல்லைங்க அத்தை நீங்கள் பண்ணுங்கள் உங்களுக்கு இன்னும் அடுத்தது வேறு லெவலில் வரும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி ரெண்டு பேரும் கோ டைக்டரும் டைரக்டரும் என்னை ரொம்ப இது பண்ணி அப்புறம் கம்பல் பண்ணி தான் நம்ம இந்த படம் நடித்தேன் ஆனால் சீன் ஒன்றும் சொல்லிக்க முடியாது அந்த சீன்லாம் பார்க்க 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 நானே எனக்கே இப்படி எவ்வளோ படம் பண்ணிக்கிறேன் இந்த கேரக்டர் நானா அப்படின்னு பார்த்துக்கிட்ருக்கேன் ஓகே நன்றி இதுல வந்து கள்ள நொட்டுன்னு ஒரு படம் அந்த படத்துல கருங்காலின்னு சொல்லி ஒரு கேரக்டர் கருங்காலி அப்படின்னா அதாவது நம்ம தெலுங்கு ஆக்டர் மாதிரி ஒரு ரவுடி வில்லி அந்த மாதிரி ரொம்ப கொடூரமாக பண்ணியிருப்பேன் பயங்கரமாக பண்ணியிருப்பேன் அந்த படத்தில் என்னுடைய பேர் வந்து கருங்காளி ஆமாம் அதாவது ஒரு ஹீரோனி ரேஞ்சில் வரணும்னு வச்சிங்களேன் ஹீரோனி ரேஞ்சில் அந்த படத்தில் நான் ஒரு கதாநாயகி மாதிரி அடிக்கிறீங்களா மாத்திரம் அது வந்து இன்னுமேல தான் இருக்குது அது இனிமேல் தான் எப்படின்னு தெரியும் லவ் லவ் இருக்குது இன்னும் இன்னும் எனக்கு ஜோடி யாருன்னு இல்லை நான் தனியாக போராடுறேன் அதான் தேர்ந்தெடுக்கலை இதுக்கு மேலே தான் இனிமேல் தேர்ந்தெடுக்கணும் இவங்களும் ஒவ்வொரு படம் பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா இவங்க காமெடி பண்ணுறாங்க வில்லி பண்ணுறாங்க ரவுடி தானம் பண்ணுறாங்க அப்படின்னு அதனால் இந்த வில்லித்தான இந்த ரவுடித்தானே நீங்கள் பண்ணால் கொடூரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் என்னை தேர்ந்தெடுத்தது அதேமாரி இப்போ நான் இதில் ஒரு ஹீரோயின் ரேஞ்சில் இருக்கிறேன்னா அதாவது நான் ஹீரோனியான்னு சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன் ஹீரோனி மாதிரி அந்த கதைக்கு நான் வந்திருக்கேன் ஆனால் நான் இதில் வில்லி தான் மெயின் வில்லியே நான் தான் நடிகர் அவங்க ஒரு நடிகர் அவர் பண்ணாரு நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்கல நம்ம உழைக்கணும் நம்மளுக்கு கூப்பிட்டு வாய்ப்பு தான் கொடுப்பாங்க இந்த மாதிரி அவர் படித்த நடித்த படத்தில் ஃபுல்லாக எனக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த சீனை சுமதி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் சொல்லி எத்தனையோ படம் எனக்கு அறிமுகப்படுத்தி கூப்பிட்டு கொடுத்துருக்காரு அதுக்கப்புறம் அவர் கொஞ்ச நாள் இதில் இல்லை ஃபீல்டு இல்லை அப்புறம் மேலும் வந்தார் அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி தான் என்னை மேலும் ஜோடி இது பார்ப்பாங்க அவர் காமெடியோ இதோ ஆ வருது வருது காமெடியாகவும் பண்ணிட்டு இருக்கிறேன் யோகி பாபு கூட கூட பெருசாக கிடையாது அவர் டாமினேட் பண்றாரு சின்ன நடிகரில் அவங்களுக்கு நான் சொல்கிறத அவங்களுக்கு கொடுக்கணும் எங்கேயுது எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்ற த தகவல் வெளியில பரவுது இதை எப்படி பார்க்குறீங்க அது இன்னும் எனக்கு என்னென்னு தெரியாது நான் போனால் என்னை மேனேஜர் கூப்பிடுவாங்க நான் போய் நடிச்சுட்டு எனக்கு நான் என்ன கே பேமெண்ட் கேட்குறேன்னா அது கொடுப்பாங்க நான் வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருப்பேன் இந்த படத்தில் கருங்காலின்னு பேர் வச்சிருக்காங்க கருங்காலி இப்போ சம்மர் ஃபேமஸ் தெரியுமா ஸோ அதே போல் கருங்காலி இந்த படத்துக்கு அப்புறம் நல்ல ஃபேமஸாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கா கண்டிப்பாக இருக்குது

நீங்க வச்சு ரெண்டாயிரம் நோட்டு குறிச்சு வச்சிருக்கீங்க இந்த ரெண்டாயிரம் நோட்டு மோடி தான் மோடிக்கு வாய்ப்பு இருக்குமா படத்துல உயர்ச்சி சொல்லியிருப்பீங்களா இல்ல அவர் திட்டி பண்ணிருக்கீங்களா இது நான் அந்த அந்தளவுக்கு சொல்கிறதுங்கில்ல படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸ் அந்த அவேர்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு வந்து மெயினாக வந்து அந்த விழிப்புணர்வு அந்த கள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து அந்த புழக்கத்தில் இருக்குது இல்லை அது எப்படி வந்து ஆல்டர்னேட்டிவாக சேஞ்ச் ஒவ்வொரு இது போகுதுங்கிறத ஒரு கண்டன்ட்டு ஒரு கான்செப்ட்டுங்கிற மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற மாதிரி மேலிடத்தில் கொண்டு போகிறது எதுவும் இல்லை ஒரு அவேர்னஸ் தான் டோட்டலாகவே

முழுக்க முழுக்க ஒரு வில்லேஜ் கேரக்டர் ஒரு பணமே இல்லாத ஒரு ஏழைப்பட்ட மனுஷன் ஒரு ஏழை ஒரு பையன் கூட வச்சீங்க அவ வந்து தெரியாம என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெளியில் உள்ள வர்றது தான் இதனுடைய தாக்கமே நீங்க கேக்குற கொஸ்டின்ஸ் வந்து இதில் வந்து எதுவுமே இல்லை இது வந்து மாதிரி ரெண்டாயிரம் நோட்டுங்கிறது இல்ல நீங்க கேக்குற மாதிரி இதுல ரெண்டாயிரம் நோட்டுங்கிறது ஒரு எப்படி சொல்றது அந்த ரெண்டாயிரம் நோட்டு கள்ள நோட்டுங்கிற புழக்கத்துல வரும்போது இப்ப இப்ப இருக்கிற ட்ரெண்டிங் செல்லாத நோட்டு தான் ஆனா வந்து நம்ம கான்செப்ட் இப்படி பாத்தீங்கன்னா நல்ல நோட்டு தான் கல் நோட்டா காட்டுறோம் அப்படிங்கிற வந்து கண்டென்ட் கதையில நம்ம சொல்லி இருக்கிறோம் சார் அப்படி இல்லை நான் எங்கள் அப்படிலாம் இல்லைங்க சார் நான் ஒரு ஆக்டரு நான் ஒரு ஆர்டிஸ்ட் அவர் ஒரு டைரக்டரு அவர் ஒரு ப்ரொடியூசரு ஒரு ஹீரோ அப்படிங்கும்போது என்னுடைய இது என்னான்னு அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா சரிங்களா நாம் வந்து சென்னையில் இருக்கிறோம் அவங்க தெரியும்

பில்லினா வந்து நம்மளுக்கு தெரியுது இல்லைங்க சார் இந்த விளக்கு அப்புறம் சொல்கிறேன் நான் அதாவது சார் வந்து நம்ம அந்த ரவுடி ஒரு கருங்காலின்ற போது ஒரு கொடூரமாக நம்மளை காமிக்கலாம் நமக்கு அதெல்லாம் தேவைதான் நாம் பண்ணுறவோ பண்ணலியோ அது அந்த இதெல்லாம் முன்னாடி இருந்திருக்கணும் அவங்க கொஞ்சம் இதனால் பச்செட்டில் இது பண்ணுறதுனால அதெல்லாம் கொஞ்சம் இது வேண்டாம் அப்படின்ட்டாங்க நானும் சரின்னு அந்த சுருட்டு மட்டும் அது குடிக்கிறதுக்குல எனக்கு ஏற்கனவே ஒரு படம் பண்ணேன் அந்த படம் வெளியில் வரல சார் அது எப்போ பண்ணேன் அந்த படம் அதேமாரி சுருட்டு குடிச்சிக்கிட்டு ஒரு கஞ்சா விற்றுக்கிட்டு பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன் அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை அப்புறம் அதுக்கப்புறம் இந்த படம் இப்படின்னு சொன்னோன்னே நான் சரின்னு ஏற்றுக்கிட்டேன் அப்புறம் பேமெண்ட் தான் பேமெண்ட்டு அப்படிலாம் எப்படி ஒரு ப்ரொடியூசர் போய் கேட்க முடியுமா அதுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குதுல்ல தான் சொந்த பந்தனாலும் வயிறு வயிர் வேற என்னங்க சார் ம்

அதாவது அப்படி இருக்கும்போது சார் சுருட்டு குடிக்கிறது அப்படிங்கும்போது ஜென்ஸுங்களே தம்மு அடிச்சிங்களா கொஞ்சம் இது மூச்சு தண்ணல் அதெல்லாம் அதை இருக்கும் ஆனால் தம் கட்டி தான் பண்ணேன் இல்லைன்னு சொல்ல அவங்களே இல்லை போதும் நீங்கள் சீன் அப்பா மட்டும் பண்ணுங்கள் அப்படி சொல்லுவாங்க உடம்புக்கு எதாவது முடியாத பிரச்சனை என்ன பண்ணுவாங்கன்னா சரி நம்மளுக்கு சீன் நல்லா வரணும் இல்லைங்களா அப்படிங்கும்போது நான் நல்லா கரெக்டாக பண்ணி கொடுத்தேன் ரெண்டு மூணு மூணா ஒரு கட்டே சார் படம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எல்லாம் முடிச்சிட்டோம் இப்போ என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸு பேஜ் ஒர்க் மட்டும் தான் இருக்குது அது நான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கழிச்சு அப்டேட் கொடுத்துட்றேன் இல்லை இல்லை நம்ம நண்பர் ஒருத்தர் சார் நம்ம சேலத்தில் ஒரு நண்பர் இருக்கிறாரு

இப்போ பாலா சார் கேட்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு எஃபோர்ட்டும் போடணும் எஃபெக்ட்டும் போடணும் அப்படி போட்டால் தான் நம்ம வந்து ஜெயிச்சு வர முடியும் பெரிய படம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வெளியே வருது சின்ன படம் லேட்டாக தான் வருது ஆனால் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து எஃபோர்ட் போட்டு தான் இருக்கிறோம் அதுக்கு உண்டான ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் பார்ப்பீங்க சார் இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி நானே இதே வந்து பிரசாத்தில் வந்திருக்கிறேன் சரிங்களா இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷமாக ஃபீல்டு ஏழு வருஷம் எஃபோர்ட் இல்லைன்னு சொல்லலை எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இப்போ நீங்கள் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரொடியூசர் நான் இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்சரூவா முப்பது லட்சரூவா கடை வாங்குனா கூட நான் தான் வாங்கி பண்ணி ஆகணும் இப்போ மூணாவது ஆளவுகிட்டு போய் நான் கை வந்து தேவை ஏன்னா இப்போ நீங்கள் இந்த கேட்ட கேள்வி அந்த மாதிரி வருமா வராதாங்கிறதான் அதுக்கு எஃபோர்ட் யார் போடணும் இப்போ இவர் போட மாட்டாரு இல்லை இன்னொருத்தர் மூணாவது ஆள் மாட்டார் நாலாவது ஆள் போட மாட்டார் இப்போ யார் போடுறாங்களோ வந்து நான் தான் போட்டோம் வச்சிங்களேன் அதனால கம்பல்சரி வரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் எதுவும் டேரக்டராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சம்பத்குமார்னு சொல்லிட்டு நம்ம சேலத்தில் ஒரு டேரக்டர் அவர்கிட்ட நம்ம பண்ணோம் இப்போ சின்ன எக்ஸாம்பிள் நம்ம நண்பர் கூட வந்துட்டு போனார் அவர் கூடலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அசோசியேட் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்புறம் சரவணன் பயம் அப்புறம் இன்னும் முழுக்க என்ன சொல்ல போனால் அத்தையோட சின்ன சின்ன படங்கள்லாம் கூட வந்து அசோசியேட்டாக பண்ணேன் ஹெல்ப்பும் பண்ணேன் கஷ்டமும் பட்டோம் கஷ்டப்பட்டதுனால இந்த தோ தூரம் வந்திருக்கிறோம் இன்னொரு விஷயம் முழுக்க முழுக்க சொன்னால் இந்த இடத்துல நான் நிற்கிறேன் அப்படின்னு காரணம்னு பார்த்திங்கன்னா இது முழுக்க முழுக்க எங்கள் அத்தை தான் காரணமே ஏன்னா ஒரு ஃபீல்டுக்குள்ளே நான் வரும்போது ஒரு ஆர்டிஸ்ட்டாக தான் உள்ளே வந்தேன் அவங்க சொன்ன விஷயம்தான் இன்றைக்கி இங்கே இவ்வளோ தூரம் நான் கொண்டுட்டு வந்திருக்கிறேன் தம்பி நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ ஆர்டிஸ்டாக போனின்னால் ஒரு சில விஷயங்கள்லாம் நிறையா வந்து சந்திப்பே இழப்பீடுகள் ஏற்படும் ஒரு சம்திங் ப்ராப்ளம் வரும்னு கூட சொன்னார் ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தொழில் ஃபீல்டு கற்றுக்க ஃபீல்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபீல்டுக்குள்ளவ ஒரு டைரெக்ஷன் லெவலவா இல்லை ஒன்றால் முடிஞ்சுனா ஒரு சின்ன பட்ஜெட் எதுவும் ஒன்று கூட போடு அதுக்கப்புறம் மேலே மேலே வாங்க அதுதான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி இது வந்து எப்போ நான் காலேஜ் படிக்கும்போது இந்த அட்வைஸ்